மிகப்பெரிய கதாபாத்திரங்களாக்கி அதன் மூலம் நீங்கள் கீழடி சிறகை இலக்கிய பரப்பில் நட்டு வைத்து மரியாதை செய்ததாக நான் பார்க்கிறேன் தோழர். அவரது சில பதிவுகளை இங்கே நான் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். கூடு என்பது பறவைகளுக்கான தங்கும் இடம் அல்ல, வானம்தான் அது வாழும் இடம் என்று. அது சொல்லும்போது மனிதர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவர் நினைவு கூறுகிறார். தாய் வழி சமூகமாகத்தான் இன்றளவும் கானகங்கள்ல இருக்குது. அதை வந்து இந்த புத்தகத்தில் அவர் சொல்லியிருக்கிறது முதுநாகினி, ஆதினி, மயிலா, செம்பா, ஆகுதை, தூதுவை, அங்கவை, சங்கவை ஆகியோர் மூலமாக சொல்லியிருக்காரு. இதுல மிக முக்கியமான ஒரு இடத்துல அவர் சொல்றது என்னன்னா, அங்கவை சொன்ன ஏதோ ஒரு விஷயத்துக்காக அவர் பேசாம இருந்திருப்பாரு. அப்போ வந்து ஆதினி கேட்பாங்க, நீங்க ஏன் பேசாம இருந்துட்டீங்க அப்படின்னு. நம் பிள்ளைகளிடம் நான் தோற்று போகும்போதும் விட்டு கொடுக்கும் போதுதான் ஒரு ஆண் தாய்மையை உணர்கிறான் அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல ஒரு தாய்மை உணர துடிக்கின்ற ஒரு ஆணாக பாரியை அவர் பார்த்த பொழுது, கோபிநாத் சொன்ன மாதிரி அவர் சுவையே நான் வந்து அந்த இடத்துல பார்த்துக்கிட்டு இருக்கேன். பாரி குறித்த கபிலரின் கூற்று ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். தேவாங்கு மட்டுமல்ல, பாரியும் அப்படித்தான். என்ன விலை கொடுத்தாலும் சினை கொண் சினம் கொண்டாலும் வீழ்ந்து பணிந்தாலும் திசை மாற மாட்டான். நம் தமிழ்நாடும் அப்படித்தானே. சமூக நீதி எனும் திசை மாற மாட்டோம் என்று என்று உரக்கச் சொல்லும் தமிழ்நாடும் அப்படித்தான் என்று நான் நினைக்கிறேன். வெங்கடேசன் தோழர் சொல்லியிருக்காரு, சூழலின் பொதுமையும் ஆற்றலின் தனிமையும் தான் படைப்பு என்றார். அவரின் இப்படைப்பு பொதுவுடைமை பேசிய பாரியின் ஆற்றல் என்று சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி.